Bigg Boss நேயர்களுக்கு வணக்கம். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்மளோட முத்துக்குமரனுக்கு, நம்ம குமரனுக்கு ஒரு பெரிய வாழ்த்துக்கள். பிக் பாஸ் சீசன் 8ஓட டைட்டில் வின்னர் நம்ம குமரன் அப்படின்றது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எனக்கு தெரிஞ்ச ஒரு 2 ஹவர்ஸ் முன்னாடி இந்த நியூஸ் ஸ்ப்ரெட் ஆயிடுச்சு, எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஒரு மனுஷன் தன்னம்பிக்கையோட கடின உழைப்பை போட்டு தனக்கு வர வாய்ப்புகளை சரியா பயன்படுத்தி அவனோட நேர்மையா இந்த கேமை அணுகுனான் அப்படின்னா அவன் முன்னாடி எவ்வளோ ஒரு பெரிய பணபலமோ ஆள் பலமோ அவனால் எதிர்த்து அடிச்சு தூள் கிளப்பி முன்னாடி வந்து நிற்க முடியும் அப்படின்றதுக்கு நம்ம குமரன், நம்மளோட MUTHUKUMARAN ஒரு சான்றா இருக்கிறாரு. எஸ், MUTHUKUMARAN அதுவும் ரொம்ப பெரிய ஹியூஜ் டிஃபரன்ஸ் ஓட்டிங்ல லீடிங்ல இருக்கிறாராம். நிறைய பேர் 72% ஓட்டிங் அவருக்கு லீடிங்ல இருக்கார் அப்படின்றாங்க. பட் எனக்கு தெரிஞ்சு கிட்டத்தட்ட ஒரு 54% கிட்ட அவருக்கு தான் ஓட்டிங் இருக்கு அப்படின்னு இருக்காங்க. எஸ், MUTHUKUMARAN ஓட்டிங்ல பயங்கரமான லீடிங்ல இருக்கிறார். ஸோ ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அவர் எவ்வளோ ஹார்ட் ஒர்க் போட்டிருக்காரு. ஒரு சாதாரண இடத்துல இருந்து வந்த ஒரு பையன் இன்னைக்கு சாதிச்சு காமிச்சிருக்கான் அப்படின்னா அதுக்கு காரணம் தன்னோட உழைப்பு. தொடர்ந்து உழைப்பை கொடுத்துக்கிட்டு இருந்தார். தொடர்ந்து தவறுகள், அவர் தவறு பண்ணலைனாலும் அவர் சின்ன சின்ன விஷயத்தையும் கார்னர் பண்ணி அவரை உடைக்க நினைக்கும் போதும் அந்த தவறுலேருந்து நான் இதை கற்றுக்கிறேன், நான் இதுலேருந்து இதை தெரிஞ்சுக்கிறேன், நான் இதுலேருந்து திருத்திக்கிறேன் அப்படின்னு திருத்தி தன்னையே ஒரு சிற்பமாக செதுக்கி வந்து நிற்கிறாரு MUTHUKUMARAN. பட் இது எப்போதும் போல பிடிக்காத நம்மளோட சௌந்தர்யா ஃபேன்ஸோட கதறல்கள் இருக்கு இல்லையா? எஸ், நம்ம சௌந்தர்யா என்ன பண்ணாங்க, ஏதோ மாடலிங்க்கு வந்த மாதிரி, அவங்க ஒரு மாடல் அப்படின்றனால மாடலிங்க்கு வந்த மாதிரி எப்போ பாரு ஹேர் ஃபிளிப் பண்ணுறது, எக்ஸ்பிரஷன் கொடுக்கறது. அவங்களோட ஏவியில் கூட பார்த்தோம் அப்படின்னா அவங்க ஒரு மாடல் மாதிரி அவங்களோட வாக் ஆகட்டும், அவங்க எக்ஸ்பிரஷன், அவங்க ஒரு மாடலாக அழகாக இருக்காங்க. ஆனால் இந்த பிக் பாஸ் வீட்டுக்கு வெறும் அழகும் உங்கள் நடிப்பும் மட்டும் தேவைப்படாது, உங்களோட திறமை, உங்களோட உண்மையான குணம் அப்படின்றதும் இங்கே தேவை. அது சுத்தமாக நம்ம சௌந்தர்யா கிட்ட கிடையாது. உங்ககிட்ட பணம் இருக்கு, அழகு இருக்கு அப்படின்றதுக்காக நீங்கள் நினைச்சதெல்லாம் வாங்கிட முடியாது அப்படின்றதுக்கு இது ஒரு பெரிய எக்ஸாம்பிளாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஒருத்தர் தன்னோட உழைப்பை, அதுவும் கடின உழைப்பை நேர்மையோடு போட்டா அப்படின்னா எவ்வளோ பெரிய நீங்கள் வேலை பண்ணாலும் ஒன்றுமே நடக்காது. எஸ், யோசிச்சு பாருங்க, சௌந்தர்யா கிட்ட பணபலம் இருக்கு, அவங்க நிறைய அமௌண்ட் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. அண்ட் அவங்களோட பாய் ஃப்ரெண்டான விஷ்ணு அவரும் ஒரு செலிபிரிட்டி. ஸோ அவருக்கு தெரிஞ்ச இடங்களெல்லாம் ஓட்டு பிச்சை வாங்கினாங்க. ஸ்டேட் விட்டு ஸ்டேட்லாம் போயிட்டு ஓட்டு கேட்டாங்க. அதுக்கும் எத்தனையோ தில்லாலங்கடி வேலையெல்லாம் பண்ணாங்க. லைக் நம்ம விஷ்ணு வந்துட்டு கால் மீ அர்ஜென்ட் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட ஃபோன் நம்பருன்ற மாதிரி நம்மளோட சௌந்தர்யாவுக்கு அந்த மிஸ் கால் கொடுக்க வேண்டிய நம்பரை கொடுக்கறது, சௌந்தர்யாவோட பேஜில் போய் இதுதான் உங்க நம்பர் அப்படின்ற மாதிரி அவங்களோட மிஸ் கால் கொடுக்க வேண்டிய நம்பரை போடுறது. ஸோ இந்த மாதிரியெல்லாம் ஓட்டுவாங்க. என்னென்னமோ ட்ரை பண்ணாங்க. ஸோ பணத்தை வச்சும் ஒன்றும் நடக்கல, ஃபோர்ஜரி பண்ணியும் ஒன்றும் நடக்கல, அழகை வச்சே நம்ம ஏதாவது பண்ணி பார்ப்போன்றதுக்காக எக்ஸ்பிரஷன் கொடுக்கறது, நடிக்கிறது, இன்னசென்ட்டாக ஆக்ட் பண்ணுறது, இது எதுவுமே நடிக்காம கடைசியில் நேர்மை ஜெயிச்சிருச்சு, உண்மை ஜெயிச்சிருச்சு, ஒரு கடின உழைப்பு ஜெயிச்சிருச்சு அப்படின் போது ஏதோ நம்மளே அந்த இடத்துல ஜெயிச்ச மாதிரி அவ்வளோ சந்தோஷமா இருக்குது. ஸோ குமரனோட வெற்றி அப்படின் போது அது நம்ம ஒரு கொண்டாடுற, நம்மள ஒரு பையன் அங்கே போய் நிற்கிறான் அப்படின்ற சந்தோஷத்தை கொடுக்குது. பட் இதுக்கும் அவங்க எப்படி கதறாங்க அப்படின்னா, அவன் சிம்பத்தி கார்டு யூஸ் பண்ணிட்டான். என்னடா சிம்பத்தி கார்டு யூஸ் பண்ணா? இப்போ ஜாக்லின் வந்து அவன் மிடில் கிளாஸ்ன்ற வேர்டை யூஸ் பண்றான் அப்படின்னாங்க. அதை MUTHUKUMARAN நினைச்சிருந்தா அதை சிம்பத்தி ஓட்டா கன்வெர்ட் பண்ணியிருக்கலாம். நான் வந்து ஒரு மிடில் கிளாஸ் அப்படின்னு சொல்றேன், அதை எப்படி இவங்க எழுத முடியும் அப்படின்னு அதை பத்தி பேசி அங்கே கார்னர் பண்ணி ஜாக்லினை தப்பா காமிச்சு அவர் நல்லா கொண்டு வந்திருக்கலாம். பட் அது அவருக்கு தேவையே படலை.
வேண்டாம், அது முத்துக்குமரனை மட்டும் அஃபெக்ட் பண்ணாது, மிடில் கிளாஸ்ல இருக்கிற பாதி பேருக்கு அது பாதிப்பு உண்டாக்கும் அப்படின்றனால அதை ஸ்கிப் பண்ணிட்டு போயிட்டார். அண்ட் அவங்க அப்பா உடனே பேசுவானுங்க, அவங்க அப்பா செப்பல் போடுறது, அவங்க அப்பாவுக்கு வந்துட்டு இவன் இத்தனை நாள் பார்க்கவே இல்லையா, இவங்க அப்பாவை இங்கே வந்து ஃப்ரீ ஸ்டார்ஸ்ல பார்த்ததுக்கு அப்புறம் தான் அப்பாவுக்கு செப்பல் வாங்கி கொடுக்கணும்னு தோணுச்சா அப்படின்னு. ஆக்சுவலி அந்த செப்பல் நல்லா இருந்திருக்கலாம். பட் ஒரு பையனா பார்க்கும்போது நான் இந்த வீட்டில் இவ்வளோ லக்ஸரியாக இருக்கிறேன், ஆனால் எங்கள் அப்பா இப்படி சாதாரண ஒரு செப்பல் போட்டிருக்காரு, எங்கள் அப்பாவுக்கு ஒரு நல்ல செப்பல் வாங்கி கொடுக்கணும், எங்கள் அப்பாவுக்கு ஒரு நல்ல வண்டி வாங்கி கொடுக்கணும், எனக்கு கிடைக்கிற ராயல் என்ஃபீல்ட் பைக்கை எங்கள் அப்பாவுக்கு கொடுக்கணும் அப்படின்னு ஒரு பையனா அவர் ஆசைப்படுறாரு. சின்ன சின்ன விஷயம், நண்டுல இருந்து ஒரு லுங்கி கொடுத்தா கூட எங்க அப்பாவுக்கு கொடுக்கணும்னு ஆசைப்படுறாரு. அது அவரோட மனசு, அது ஒரு பெரிய விஷயம்லாம் கிடையாது. என்கிட்ட பணமே இல்லை, இன்னைக்கு தான் என்கிட்ட பணம் வந்துருச்சு அப்படின்னு சொல்ல, என்கிட்ட இருக்கிற என்ன பணமா இருந்தாலும் அந்த சின்ன கொஞ்சம் பணமா இருந்தாலும் அதுக்கு எங்க அப்பா அம்மாக்கு என் குடும்பத்துக்கு செய்யணும், நிறைய பணம் வந்தாலும் எங்க அப்பாவுக்கு செய்யணும். ஸோ அந்த மாதிரி தன்னோட ஃபேமிலி ஓரியன்டாக தான் அவர் அங்கே பேசினாரு. அப்பாவுக்கு செய்யணும் அப்படின்னு ஆசைப்பட்டதுக்கு உடனே அவன் ஆக்ட் பண்றான் அப்படின்னு. சிம்பத்தி பத்தி எல்லாம் நீங்க பேசலாமாடா? நேற்று அந்த ஏவியில பேசும்போது கூட நம்மளோட சௌந்தர்யா அவங்க நினைச்சாங்கன்னா சரி, அவங்களோட வாய்ஸ் அவங்க மைனஸ்ன்னு சொல்றாங்க, பட் அவங்க நினைச்சாங்கன்னா அவங்களால அழகா இன்னொரு வாய்ஸ் எடுக்க முடியும். ஆனால் அவங்க அது சிம்பத்தி கார்டுக்கு எத்தனை தடவை அதை யூஸ் பண்ணியிருக்காங்க. நேற்று பேசும்போது கூட ஐயோ நான் எந்த வாய்ஸ்ல பேசுறேன் அப்படின்னு அவங்களோட அந்த ரக்கட் வாய்ஸ் ஒன்று இருக்கு இல்லையா, அதில் எடுத்து பேச ஆரம்பிச்சாங்க. அதை பேசிட்டு இப்படி குரல் இருக்கு அப்படின்லாம் நீங்க யாரும் நினைக்க வேண்டாம், என்ன மாதிரி யாருக்காவது இந்த ப்ராப்ளம் இருந்தாலும் நீங்க மேலே வந்துடலாம், மேடம் நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்க. அழகு அப்படின்றத விட இந்த வெள்ளை தோல் இருக்கு பார்த்தீங்களா, இதை பார்த்தாலே பலரும் வந்துட்டு இந்த வெள்ளையா இருக்கவங்க பொய் சொல்ல மாட்டான் அப்படின்ற மாதிரி, வெள்ளையா இருக்காங்களா அவங்க நல்லா ரிச்சான கேர்ளா இருப்பாங்கப்பா, அவங்க படிச்சவங்களா இருப்பாங்கப்பா, அவங்க புத்திசாலியா இருப்பாங்கப்பா அப்படின்னு நினைச்சு உங்களோட ஃபேர் ஸ்கின்காகவே உங்களுக்கு பல இடங்கள்ல உங்களுக்கு ஒரு ப்ரிவிலேஜ் கிடைச்சிருக்கு அப்படின்றது உங்களுக்கும் தெரியும். ஆனால் எத்தனையோ திறமை இருந்து நம்மளோட மஞ்சரியெல்லாம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அவங்கள சொல்லுவாங்க அவங்க வந்து கருப்பி அப்படின்னு சொல்லி அவங்க எல்லாரும் கிண்டல் பண்ணுவாங்கன்னு. ஆனால் மஞ்சளுக்குள்ள இருக்கிற அண்டர்ஸ்டாண்டிங்கும் இன்டெலிஜென்ஸ்ல கம்பேர் பண்ணும்போது ஒரு 5% கூட நம்ம சௌந்தர்யாக்கு கிடையாது. ஆனால் இன்னைக்கு ஏதோ ஒரு ஃபேஷன் ஷோக்கு வந்த மாதிரி இத்தனை நாட்கள் இந்த வீட்டில் நீங்க கடந்து வந்ததுக்கு உங்களோட அழகு மட்டும்தான் காரணம், திறமைன்றது ஒண்ணுமே கிடையாது. அவங்களே சொல்லியிருக்காங்க, என்னால் ஞாபகம் வச்சுக்க முடியாது, எனக்கு எதுவுமே தெரியாது, படிப்பறிவு இல்லாத முட்டாள் தற்குறி நானு அப்படின்னு அவங்களே சொன்னாலும் வெறும் அழகை வச்சும் பணத்தை வச்சும் இவ்வளவு தூரம் நீங்க வந்துட்டீங்க. நேற்று நீங்க பேசும்போது கூட அந்த குரலை வச்சு ஏதோ என்ன மாதிரி இருக்கவங்களும் முன்னாடி வந்துடலாம் அப்படின்னு அந்த இடத்துலயும் ஒரு சிம்பத்தி ட்ரை பண்ணது உங்க சௌந்தர்யா தானே தவிர MUTHUKUMARAN கிடையாது. MUTHUKUMARAN இன்னைக்கு கூட ஒரு சம்பவம் பண்ணார். அதை பார்க்கும்போது நம்ம குமரனுக்கு சப்போர்ட் பண்றது கரெக்ட் தான், இவர்கிட்ட நம்ம கத்துக்க வேண்டிய நிறைய விஷயங்கள் இருக்கு அப்படின்றத பார்க்க முடியுது. இப்போ ஃப்ரீ ஸ்டாஸ்க்குலாம் எல்லாரோட ஃபேமிலியும் வரும்போது அவர் எல்லாருக்கும் ஸ்வீட் கொடுத்தார், எங்க வீட்டுக்கு வந்ததுக்கு அப்படின்னு சொல்லி கொடுத்தார். ஓகே, அது கூட எல்லா ஃபேமிலி கிட்டையும் நல்ல பேர் வாங்கணும், அது சேனல்ல வரும், பார்க்குற மக்களுக்கு நம்மளை பிடிக்குன்றதுக்காக செஞ்சாருன்னு சொல்லலாம். ஆனால் இன்னைக்கு அவங்களுக்கு க்ரூமிங் செஷன் நடந்தது, ஃபைனலிஸ்ட்டுக்கு க்ரூமிங் செஷன் நடந்தது. அங்கே ஸ்டைலிஸ்ட் வந்திருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு கூட ஸ்வீட் கொண்டு வந்து கொடுத்தார். ஆக்சுவலி உள்ள இருக்கிறவங்க நம்ம ரயான் அண்ட் பவித்ராக்கு க்ரூமிங் நடந்துட்டு இருக்கும்போது அவங்க தான் சொன்னாங்க, எங்களுக்கு பசிக்குது ஏதாவது எடுத்துட்டு வாடா அப்படின்னாங்க. ஸோ அவங்களுக்கு கொண்டு வந்து பவித்ரா அண்ட் ரயானுக்கு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அங்கே ஒர்க் பண்ண அத்தனை பேரும் ஒரு 5 பேர் இருந்தாங்க, அவங்களுக்கும் கொடுத்து எங்கள் வீட்டுக்கு வந்ததுக்கு ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லி கொடுத்தார். அவருக்கும் தெரியும் இது வந்து சேனலெல்லாம் வராது அப்படின்னு, பட் அவரோட குணத்தை காட்டுது. ஏன்னா சிலர்லாம் சொல்றாங்களே அவன் சும்மா நடிக்கிறான், அவன் நல்லவன் மாதிரி நடிச்சிட்டு இருக்கான்னு. அவர் நடிக்கணும்னா அந்த இடத்துல அவர் கொடுக்கணுன்ற அவசியமே கிடையாது.
அவர் கொடுத்தாலும் அது சேனலில் வரப்போகிறது இல்லை. ஆனாலும் அவரோட குணம் இருக்கு இல்லையா, இதுதான் என்னோட பண்பு அப்படின்றத பல இடங்களை நிரூபிச்சுட்டு இருந்தார். அதை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருந்தது. எளிய மக்களோட உணர்ச்சிகளை புரிஞ்சுக்கிற ஒரு எளிய தாய் மகனா நான் அந்த இடத்துல முத்துக்குமரனை பார்த்தேன். ரொம்ப சந்தோஷமா இருந்தது. குமரனுக்கு நம்ம ஓட் பண்ணதும் அவரை நம்ம ஜெயிக்க வைக்கிறதுக்கும் அது தகுதியான நபர் அப்படின்றது ரொம்ப சந்தோஷமா இருந்தது. பட் ஒரு சின்ன மிக்ஸ்டு ஃபீலிங்ஸ் என்ன அப்படின்னா, இதுக்கு மேலே நம்ம குமரனை பார்க்க முடியாது அப்படின்ற ஒரு வருத்தம் அப்போ காலையிலேருந்து ரொம்ப வருத்தமாக இருந்தது. லைவ் பார்க்கும்போதெல்லாம் ஐயோ முடிஞ்சிருமே அப்படின்ற ஒரு சின்ன வருத்தம் தான். மற்றபடி ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த டைட்டிலுக்கு டிசர்விங்கான ஒரு கண்டஸ்டன்ட் வித் ஹெவி காம்படிஷன். அது பிஆர் ஆகட்டும், இல்லைனா வந்துட்டு யூடியூப் மாஃபியா, யூடியூப்லேயே எத்தனையோ பேர் வந்துட்டு அதுவும் பெரிய பெரிய சேனல்ஸ் கூட சௌந்தர்யா எந்த இடத்துல பல்ப் வாங்கினதெல்லாம் கூட சில இடத்துல மாஸ் பண்ணிட்டாங்க தலைவி அப்படின்னு பேசுறதெல்லாம் பார்த்தேன். டேய் நீங்களுமாடா அப்படின்ற ரேஞ்சுக்கு பல இடங்கள்ல இந்த பணம் விளையாடிச்சு. அதையும் மீறி உண்மையான மக்கள் பலம் ஜெயிச்சிருக்கிறத நினைக்கும் போது ரொம்ப ரொம்ப பெருமையா இருக்கு. ஸோ ப்ளீஸ் நம்ம எல்லாருமே MUTHUKUMARAN கிட்ட கத்துக்கணும் ஒரு ஹார்ட் ஒர்க், எந்த ஒரு கடின உழைப்பு, உங்களுக்கு கொடுக்குற ஒரு வேலையை கடின உழைப்பு போட்டு அதை நீங்க தொடர்ந்து கன்சிஸ்டண்டா பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னா நீங்க கண்டிப்பா உங்களோட வெற்றி பயணத்துல அடைய முடியும். அண்ட் தினம் தினம் நம்ம கத்துக்கணும். MUTHUKUMARAN சொல்ற ஒரே விஷயம் அதுதான், நம்ம எப்போதுமே கத்துக்க தயாரா இருக்கணும். நம்ம ஒரு தவறு செய்கிறோம், அதுல இருந்து கத்துக்கிட்டு அதுல இருந்து மீண்டு வரணுமே தவிர எங்கேயுமே நம்ம தேங்கி நின்றக்கூடாது அப்படின்னு சொன்னாரு. இன்னைக்கு கூட அவரோட தங்கச்சி பத்தி பேசிட்டு இருந்தாரு. லைக் அவங்களோட ட்வின் சிஸ்டர் தான், அவங்க தங்கச்சியை பத்தி பேசிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு எல்லாரும் கேட்கும்போது உங்க சிஸ்டர் வருவாங்களான்னு போது, இல்லை அவங்களுக்கு இப்போதான் சின்ன குழந்தை இருக்கறனால அவங்களால வர முடியாது அப்படின்னு அவங்கள பத்தி பேசும்போது அவர் சொன்னார், என் தங்கச்சி 10th school first, 12th school first, நல்லா படிச்சிச்சு. ஆனால் காலேஜ் முடிச்சதுக்கப்புறம் ஒரு இடத்துல தேங்கி நின்றுட்டா. அதுக்கப்புறம் அவளால் அந்த வளர்ச்சி பாதைக்கு போகவே முடியல. அதுதான் நம்ம பண்ணுற பெரிய தப்பு. நம்ம வந்து நல்லா படிக்கிறோன்றதெல்லாம் செகண்டரி, படிக்கணும்னாலும் ஹார்ட் ஒர்க் போட்டு தான் நம்ம முன்னாடி வந்து ஒரு ஃபர்ஸ்ட் ரேங்க் வாங்குறோம்னா அதுக்கு ஹார்ட் ஒர்க் போடுறோம். ஆனால் அதை தாண்டி ஒவ்வொரு நாளும் நம்ம கற்றுக்கிட்டே இருக்கணும். எந்த இடத்துலையும் நம்ம கற்றுக்க முடிச்சுட்டுப்பா அப்படின்னு நம்ம நினச்சிடவே கூடாது, நம்ம தேங்கி நின்றுவே கூடாது. புதுசு புதுசாக நம்ம கற்றுக்கணும். நான் வந்து ஒரு தமிழ் பேச்சாளராக இருக்கலாம், ஆனால் எனக்கு ஒரு டாபிக் ஒரு தடவை கொடுத்தாங்க, ஏஐ டெக்னாலஜி பற்றி, அதோட நன்மைகள் என்ன தீமைகள் என்ன அப்படின்ற பேச கொடுத்தாங்க. ஸோ எனக்கு நான் வந்து தமிழ் பேச்சாளர், எனக்கு தமிழ் மட்டும் தான் தெரியும் அப்படின்னு சொல்லக்கூடாது, நான் எல்லா விஷயத்தையும் கற்றுக்கணும் அப்படின்றத அந்த இடத்துல முடிவு பண்ண அந்த டாப்பிக்கில் ஏஐ டெக்னாலஜி எவ்வளோ நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்றதையும் நான் பேசினேன். ஸோ தமிழ் பேச்சாளராக இருக்க எனக்கு தமிழ் மட்டும் போதும்னு சொல்லக்கூடாது, எல்லா விஷயத்தையும் நம்ம தெரிஞ்சுக்கணும், தினம் தினம் நம்ம கற்றுக்கிட்டே இருக்கணும், ஒவ்வொரு விஷயத்துலையும் ஒவ்வொரு பாடத்தை நம்ம கற்றுக்கணும் அப்படின்னு அவரோட ஃபாலோவர்ஸ்க்காக நமக்கும் ஒரு நல்ல விஷயத்த சொல்லியிருக்கார் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ முத்துக்குமரனோட இந்த வெற்றியிலிருந்து நம்ம கற்றுக்க வேண்டியது, நம்ம என்னைக்குமே இன்னொருத்தரை டிபெண்ட் பண்ணி இருக்காம, அந்த வீட்டுக்குள்ளே வரும்போது அவருக்கும் எத்தனையோ அன்புகள் பாசம் எல்லாமே இருந்தது. ஆனால் அதை தாண்டி நான் 100 நாளும் என்னோட கடமை, நான் எதுக்காக இங்கே வந்திருக்கேன், இந்த உழைப்பு 100 நாள் நான் போட வேண்டிய உழைப்பு, இதுக்கு மேலே என்னால் அந்த 100 நாள் மட்டும்தான் யூஸ் பண்ண முடியும் அப்படின் போது அதை கடின உழைப்பு கொடுத்தாரு. அதில் இண்டிவிஜுவலாக தன்னோட தனித்துவத்தை எல்லா இடத்துலையும் காட்டினாரு.
எந்த இடத்துலையும் அவரோட அறம் அப்படின்றது தவறவே இல்லை. அது எவ்வளோ பெரிய டாஸ்காக இருக்கட்டும், அந்த டாஸ்க்னால உங்களுக்கு ஒரு நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் கிடைக்க போகுது, நீங்கள் அடுத்த வாரம் போக போறீங்க அப்படின்னாலும் அவரோட அறத்தை மீறாம நான் ஜெஃப்ரி கிடையாது, நான் பொறுக்கி கிடையாது அப்படின்றத பல இடங்களை ப்ரூவ் பண்ணியிருக்காரு. எல்லா இடத்துலையும் அவரோட அன்பும் வெளிப்பட்டிருக்கு. ஒரு டாஸ்க்குன்னு வரும்போது 100% அந்த எஃபர்ட் போடுவார். அந்த இடத்துல அருணை அடிக்கணுமா, மிதிக்கணுமா, விஷால பிடிக்கணுமா, எல்லாத்தையும் பண்ணுவார். அடுத்த செகண்ட் கேம் முடிஞ்சிச்சு அப்படின்னா மாப்பிள்ள உனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, அருண் உங்களுக்கு ஓகே தானே அப்படின்னு அந்த இடத்துல போய் நின்று இருக்காரு. இன்னைக்கு வரைக்கும் வன்மத்தை கக்குற சௌந்தர்யா கிட்ட கூட சௌந்தர்யா இப்பவும் டே நீ மண்டையை கழுகுற, உன் மண்டையை எல்லாரும் பத்தி இன்னைக்கு கழுகுவாங்க, உன்னை அப்படி பேசுவாங்க, நீ உருப்படாம போவ, என்ன சொன்னாலும் சௌந்தர்யா நல்ல பொண்ணு, அது மனசுல வச்சுக்காம பேசும் அப்படின்னு சொல்லி இன்னைக்கும் சௌந்தர்யாவை நல்லபடியா பேசுவாரு. ரயானுக்கு வந்து அன்னைக்கு ரயான் ஒரு இடத்துல உடஞ்சி உட்காந்தான். அவங்க அக்கா வந்து பேசிட்டு போனதுல இருந்து வெளியே எப்படி போயிருக்கு, நம்ம என்ன பண்ணிருக்கோம், நம்ம வேஸ்ட் பண்ணிட்டோமோ அப்படின்னு உடஞ்சி உட்காந்தான். 12வது வாரம் அப்படின்றது மட்டும் முடியல, இன்னும் உனக்கு வாரங்கள் இருக்கு, நீ உன்னோட உழைப்பை போடலாம் அப்படின்னு சொல்லி தன்னால முடிஞ்ச அளவுக்கு எல்லாரையும் தூக்கிவிட நினைச்ச ஒரு நல்ல மனிதர் தான் MUTHUKUMARAN. அப்படிப்பட்ட ஒரு நல்ல உள்ளத்துக்கு நம்மளோட மண்ணின் மைந்தன் MUTHUKUMARAN ஜெயிச்சதுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு, ரொம்ப பெருமையா இருக்கு. குமரா நம்ம ஜெயிச்சிட்டோம், ஒரு சாதாரண பையனாலையும் சாதிக்க முடியும். ஸோ நம்பிக்கை வச்சு உன்னோட கடின உழைப்பை கொடுத்த அப்படின்னா நீ ஜெயிக்கலாம்ன்றதுக்கு நீங்க ஒரு சிறந்த உதாரணமா இருக்கீங்க. Thank you குமரா, எங்களுக்கு இவ்வளோ நாள் ஒரு பெரிய இன்ஸ்பிரேஷனாக இருந்ததுக்கு, உங்களை வீணராக்கி உங்களுக்கு நாங்கள் சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்ப சந்தோஷப்படுறோம். அண்ட் MUTHUKUMARAN supporters எல்லாருக்கும் MUTHUKUMARAN சார்பாக நான் ரொம்ப பெரிய நன்றியை சொல்லியிருக்கேன். ஏன்னா பல இடங்களில் குமரனை பற்றி எத்தனை தப்பான விஷயங்கள் வந்தாலும் இல்லை குமரன் இதை தான் பண்ணியிருப்பார், குமரனுக்கு என் மேலே எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது அப்படின்னு அவர் கூட நின்ன அத்தனை நண்பர்களுக்கும் சரி ரொம்ப ரொம்ப நன்றி. பாப்போம், இதுக்கு மேலே இன்னும் நிறைய சுவாரஸ்யங்களான இன்ஃபர்மேஷன்ஸ் வரப்போது, அதெல்லாம் நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.